கணபதே நமக. இந்த துளாராசி துலா லக்னத்துக்கு நம்ம இந்த சனிப்பெயர்ச்சினால என்ன ஏற்படுங்கிறத நம்ம பார்ப்போம். அவர் வந்து துலாத்துக்கு 4க்குரியவராக வரார், 4க்கும் 5க்குரியவராக வரார். இந்த 4ங்கிறது மாத்திருஸ்தானம், தாயாருக்குரிய ஸ்தானம்னு பேர். நண்பர்கள், படிப்பு, வீடு, வாசல், மனை, வாகனம், இதுக்குரிய ஸ்தானம் அது. அதுக்கு அவர் வர்றார், உரியவராகிறார். அதுக்கப்புறம் 5ங்கிற புத்திரஸ்தானம், புத்திஸ்தானம், மேற்படிப்புக்குரிய ஸ்தானம், இதுக்கும் உரியவராக வர்றார். அவர் எங்கே இருக்கார்னா 6ல் போய் அமர்றார். துலாத்துக்கு ராஜயோகத்துக்குரிய கிரகம் அது, துலாத்துக்கும் ரிஷபத்துக்கும். அவர் 6ல் இருக்கார். அது ஒரு அரைமறைவு ஸ்தானம். 3, 6, 8, 12 அப்படிங்கிறது துஸ்தானங்களில் ஒன்று. அவர் பாவிங்கிறதுனால பாவ இதுகளை செய்ய மாட்டார். அந்த 6ல் அரைமறைவு ஸ்தானமான 6ல் பாதி பலன்களை தான் தருவார். சரி, அங்கேருந்து பார்க்குறாருன்னு வச்சுக்குவோம். அங்கேருந்து பார்த்தா 12ஆம் இடம், துலாத்துக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பார். அப்படி பார்க்குறது மூலமாக 12ஆம் இடத்துல ஏதாவது விரயத்தை ஏற்படுத்தி விட்டுருவார். கொஞ்சம் கொஞ்சம். அது மித்தனுடைய வீடு தான், ஒன்றும் பெரிய இது இல்லை. ஆனாலும் அது தவறாது, கடமை தவறாதவர் அவர். அதுக்கப்புறம் ரிஷபத்துக்கும் அவர் வந்து இதை பார்ப்பார். இந்த மீனத்தில் இருந்து மீனம், மேஷம், ரிஷபம் 3ஆம் பார்வை உண்டு. அது கொஞ்சம் கடுமையான பார்வை. அதை ரிஷபத்தை பார்க்குறார். அது யோக வீடு தான் அவருக்கு. அது சுக்கிரனுடைய வீடு. இப்போ இது என்னென்னா, நம்ம துலாத்துக்கும் இந்த சனியினால் ஏற்படக்கூடிய சுப பலன்களை நம்ம அதிகமாக அடையணும்னா சுக்கிரனை வச்சு தான் பண்ணணும். சுக்கிரன் இந்த கன்னியில் இருந்தால் நீசமாகிடுவார். சூரியனோட சிம்மத்தில் இருந்தால் அஸ்தாங்கதம் உண்டாயிடும். இதுக்கப்புறம் இதில் என்னன்னு சொல்கிறது, இதில் இருந்தால் உச்சமாகும். இதில் மீனத்தில் இப்போ உச்சத்தில் தான் இருக்கார். இந்த மீனத்தில் ஏற்படக்கூடிய உச்ச பலன்களை அடைகிறதுக்கு இது ஒரு சரியான சந்தர்ப்பம். சனி அங்கே இருக்கார். இந்த 2 இடத்துல சூரியனோட அஸ்தாங்கதம் இருந்தாலோ அல்லது வந்து கன்னியில் நீசம் பெற்றாலோ நீங்கள் சுக்கிர பிரீதியை செஞ்சுக்கணும். சுக்கிர பிரீதிங்கிறது எங்கன்னா, இந்த திருமங்கலக்குடியிலிருந்து சூரியனார் கோயில் வழியாக கஞ்சனூர், சூரியனார் கோயிலிருந்து ஒரு 3 கிலோமீட்டர். அது பாடல் பெற்ற சிவஸ்தலம். அக்னீஸ்வர சுவாமி கற்பகாம்பாள்ங்கிற நாமத்தில் சுவாமி அம்பாள் இருக்காங்க. அங்கே அக்னீஸ்வர குருக்கள்னு இருக்கார். அவர்கிட்ட சொன்னீங்கன்னா சுக்கிர பிரீதி பண்ணி வைப்பார். அது ஒரு ஹோமம், சுக்கிர பிரீதி ஹோமம் பண்ணணும். அது அவர் விளக்கமாக சொல்லுவார். அடுத்தது இந்த இதில் இருந்து கும்பகோணத்தில் இருந்து சென்னைக்கு போகிற ரூட்டில் சோழபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குது. சோழபுரத்துக்கு, அதாவது அதுக்கு இந்த திருப்பனந்தாள் அணைக்கரை போகிற ரூட் அது. சோழபுரத்திலேருந்து 3 கிலோமீட்டரில் திருவள்ளியங்குடின்னு ஒரு ஸ்தலம் இருக்குது. அங்கே சுக்கிரனுக்கு கண்ணு போய் கண்ணு வந்த இடம் அது. அது ஒரு பெரிய வைஷ்ணவ திவ்ய தேசம். அது நல்ல பாடல் பெற்ற ஸ்தலம் அது. அங்கே நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க, அங்கேயும் ஒன்றும் இல்லை. விளக்குக்கு நீங்கள் எண்ணெய் கொடுங்க, ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிங்க.